அதனுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதலாவது அல்லாஹ் ரொம்ப தெளிவாக சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு லா துபுத்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. நம்பிக்கையாளர்களே, உங்களுடைய தர்மங்களை நீங்கள் வீணடிச்சிடாதீங்க, உங்களுடைய தர்மங்களை வீணடிச்சிடாதீங்க. சொல்லி காட்டுவதன் மூலமாகவும் நோவினை செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய தர்மங்களை வந்து நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, வீணடிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா குரானில் வந்து சொல்கிறான். இப்போ அந்த அடிப்படையில் ஒருத்தர் வந்து தர்மம் செய்கிறார். தர்மம் செஞ்சுட்டு அவர் சொல்லி காட்டுறார் அப்படின்னா அவர் வந்து அதுக்கு தர்மம் செய்யாமலே இருக்கலாம். அல்லாஹ் சொல்கிறான், கவுலும் மாரூஃபுன் மகஃபிரத்துன் ஹைரும் மின் சதக்கத்தின் எத்துபாவுஹா அதாங்கிறான். யார் வந்து அப்படி செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து தர்மத்தை செஞ்சுட்டு சொல்லி காட்டுறதை விட தர்மம் செய்யாமல் நான் உனக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி நல்ல முறையில் சொல்கிறதே உங்களுக்கு சிறந்தது அப்படிங்கிறான். நல்ல முறையில் செய்கிறது சொல்கிறதே சிறந்தது. இப்போ நீங்கள் அப்படி ஒரு வேலையை செஞ்சீங்க அப்படின்னா அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிறத வந்து அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்னா சொல்லி காட்டுறான். ஒரு மனிதன் பெருமைக்காகவோ தான் வந்து முகஸ்துதிக்காகவோ வந்து அந்த காரியத்தை செய்கிறார் அப்படின்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் அல்லாஹ்வுடைய தண்டனைக்குரியவர், குற்றவாளி. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தான் செஞ்ச தர்மத்தை பெருமைக்காக எவர் செஞ்சாரோ, அதாவது உலகத்துக்கு காட்டணும், அவர்கிட்ட மட்டும் இல்லை, உலகத்துக்கு காட்டணும்னு நினச்சவரே அல்லாஹு தஆலா என்ன செஞ்சான் அப்படின்னா முகங்குப்புற நரகத்தில் தள்ளினா அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க.